Welcome back to my channel Sri Akshaya Nivasam. பூ மாதிரி நல்லா இடியாப்பம் டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ராகி மாவு நான் வீட்டில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு கப் அளவுக்கு இந்த மாவை சலிச்சு எடுத்துக்கலாம். ராகி வாங்கிட்டு வந்து நல்லா கழுவிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துருக்கேன். நம்ம சலிச்சிட்டோம் அப்படின்னா அதில் உமி இல்லாமல் நமக்கு இடியாப்பம் புளியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த உமியோட நம்ம இடியாப்பம் புளியும் போது ஒரு மாதிரி காரல் தன்மை வரும். அதனால நல்லா இந்த மாதிரி சல ஜல்லடை வச்சு சலிச்சுக்கோங்க. இப்போ இந்த கப்பியை நம்ம தூர போட்டுடலாம். இப்போ இடியாப்பத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு உப்பு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தண்ணியை அடுப்பில் நல்லா கொதிக்கிற வச்சுக்கோங்க. நல்லா கொதித்த தண்ணி சேர்த்து தான் நம்ம இந்த ராகி இடியாப்பத்துக்கு மாவு பிசையணும். அப்போ தான் இடியாப்பம் பிசு பிசுப்பு இல்லாமல் நல்லா பூ மாதிரி வரும். தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து கரண்டி வச்சு நல்லா கிளறி விடுங்க. சூடாக இருக்கும்போது நம்ம கை வச்சு கிளற முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தண்ணியை சேர்த்து மாவை கிளறிக்கோங்க. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நம்ம கரண்டி வச்சு நல்லா கிளறிட்டு மாவை ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டோம் அப்படின்னா ஆறிடும். அதுக்கப்புறம் நம்ம கையால் நல்லா கிளறிக்கலாம். அதிக அளவு தண்ணியும் சேர்த்துறக்கூடாது. அதே சமயத்தில் ரொம்பவும் மாவு கெட்டியாக இருந்தால் இடியாப்பம் புளியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்படி கையில் எடுத்து பார்க்கும்போதே நமக்கு தெரியும் சாஃப்டாக இருக்குதுன்னு. இப்போ மாவு அஞ்சு நிமிஷம் ஆறட்டும். மாவு இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ கரண்டியில் இருக்க மாவு எல்லாத்தையும் எடுத்துட்டு மாவை ஒரு உருண்டை மாதிரி திரட்டிக்கலாம். நான் இன்றைக்கி மர ம மரப்பிடியில் தான் நான் இடியாப்பம் புளிய போகிறேன். நீங்கள் ரெகுலராக எதில் இடியாப்பம் புளியுவீங்களோ அந்த உரல் எடுத்துக்கோங்க. அதேமாரி நான் எடுத்துருக்கிற இடியாப்பத்தட்டு பார்த்திங்கன்னா ஓலையில் பின்னின இடியாப்பத்தட்டு. இது நாங்கள் ஊருக்கு போயிருக்கும்போது காயல்பட்டினத்தில் வாங்கிட்டு வந்த இடியாப்பத்தட்டுங்க. இந்த இடியாப்பத்தட்டில் நமக்கு இடியாப்பம் செய்யும்போது அந்த ஓலையோட வாசமும் அந்த இடியாப்பமும் ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனால் பெரும்பாலும் இந்த ஓலையில் நாங்கள் இடியாப்பம் செய்கிறது வழக்கம். இப்போ அந்த ஓலையை நல்லா கழுவிட்டு மேலே தேங்காய் எண்ணெய் சேர்த்து அப்படியே லேசாக அப்ளை பண்ணி விட்டுடலாம். அப்போ என்னென்னா அந்த ஓலையில் மாவு வந்து இடியாப்பம் வந்து ஒட்டாமல் வரும். இடியாப்பம் புளியிற உரல்லையுமே தேங்காய் எண்ணெய் இப்படி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. மர இடியாப்பங்கிறதுனால நம்ம கழுவிட்டு அந்த லேசாக தேங்காய் எண்ணெய் தடவி விட்டோம் அப்படின்னா நமக்கு பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ உரலுக்கு தேவையான அளவுக்கு மாவை விட்டுட்டு நான் பிழியிறேன் பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். ரா ராகியில் நிறைய கால்சியம் சத்து இருக்குதுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ராகியில் பலகாரங்கள் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு எல்லாமே கலரு இல்ல க இப்படி கலர் டல்லாக இல்லாமல் வெள்ளை வெள்ளையர்னு இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் சின்ன குழந்தையிலேருந்தே இந்த மாதிரி ராகி இடியாப்பம், ராகியில் செய்யக்கூடிய பதார்த்தங்களை கொடுத்து பழக்குங்க. அப்போ அந்த டேஸ்ட்டு பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் வளர்றப்பவும் அதையே சாப்பிடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு சிறுதானியங்களை உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி நாற்பது வயசுக்கு மேலே மேற்பட்டவங்க இந்த மெனோபாஸ் டைம் வர்ற நேரம் சிறுதானிய உணவுகளை அளவுக்கு அதிகமாக உணவில் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வெள்ளை அரிசியில் செய்யக்கூடிய பதார்த்தங்களை நம்ம கம்மி பண்ணிவிட்டு இந்த மாதிரி சிறுதானிய உணவுகளை செய்யக்கூடிய பதார்த்தங்களையும் நம்ம சாப்பிடலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இந்த மாதிரி தலை தலைன்னு கொதிக்கணும். கொதிச்சுட்டு இட்லி தட்டை வச்சுட்டு மேலே வரிசையாக நம்ம புழிஞ்சு வச்ச இடியாப்பத்தட்டை அடுக்கிடலாம். இப்படி ஒன்றுக்கு மேலே ஒன்று வைக்கிறதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டிக்குமானா இல்லைங்க. வெந்து வரும்போது நான் எடுத்து காமிக்கிறேன். ஒரு ஏழு நிமிஷம் விட்டிங்கன்னா சூப்பராக வெந்துடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஏழு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம் இடியாப்பம் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு. வெந்து வரும்போதே அந்த ராகி மாவோட வாசம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். பாருங்கள், இடியாப்பத்தை நான் அந்த இடியாப்ப தட்டிலேருந்து எடுக்கும்போதே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி. நீங்கள் இது மேலே கொஞ்சம் தேங்காய் பூவை துருவி துருவி சேர்த்துட்டு சர்க்கரையோ இல்லை நாட்டு சர்க்கரை இதெல்லாம் சேர்த்து நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை தேங்காய் பால் மேலே ஊற்றி சாப்பிட்டீங்கனாலும் சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் எடுக்க டைம் இல்லை அப்படின்னா ப நீங்கள் ப பசும்பால் நல்லா சூடு பண்ணிவிட்டு மேலாப்பில் இந்த தேங்காய் பூவும் சேர்த்துட்டு சர்க்கரையும் சேர்த்துட்டு பாலும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்டான ஈஸியான பூ போல் உள்ள ராகி இடியாப்பம் நீங்களும் ட்ரை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். மீதி இருக்க மாவையும் நான் பிழிஞ்சிட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறேங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.